சிவகங்கை ஜோதிடர் பி. செந்தில்குமார் பேசுகிறேன். Kadavul Anugraham YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பார்ப்போம்? அரசியல். பொதுவாகவே அரசியல் யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஜாதக ராசி கட்டத்தில் நம்ம எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜாதகர்கள் ஜோதிடர் நாடுவது எனக்கு அரசியல் யோகம் இருக்கா, அரசியல் பெருநாளும் அரசியல் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கேன், அது அரசியல் யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஜோதிடரை போய் அணுகுவாங்க. அதை நம்ம எப்படி எளிய முறையில் நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவு. இப்போ ராசி கட்டத்தில் நம்ம லக்கணத்தை மையமாக வச்சுக்கணும். ராசி கட்டத்தில் லக்கணத்தை மையமாக வச்சுக்கணும். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் அசுப கிரகங்கள் இருக்கணும். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் அசுப கிரகம் இருக்கணும். அசுப கிரகம்னா என்னென்ன? ராகு, சனி, செவ்வாய், கேது, சூரியனை நம்ம சேர்த்துக்கலாம். சூரியன் பாதி அசுபகரமும் பாதி நன்மைகரமும் வரும். அப்போ லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல அசுபகரம் கண்டிப்பாக இருக்கணும். பிறக்கும் போது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அரசியல் யோகம் இருக்கும். அந்த லக்கணத்துக்கு 6ஆம் இடம் என்பது எதிரி ஸ்தானம். அரசியல் நம்ம ஜெயிக்கணும்னா எதிரியை வீழ்த்தணும். அப்போ தான் நம்ம அரசியலை ஜெயிக்க முடியும். அதாவது சுபகரம் இருந்துச்சுன்னா அதை வீழ்த்தாது. சுபகரம் இருந்துச்சுன்னா நம்ம அவங்களை எதிர்க்க முடியாத சூழ்நிலை போய் நம்ம பயந்துட்டு வந்துடுவோம். அப்போ லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் அசுபகரம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். இது ஒரு முதல் விதி. நீங்கள் ராசி கட்டத்தில் எளிமையாக பார்த்துக்கலாம். ஜாதகத்தை எடுத்து ராசி கட்டத்தில் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் ராசி கட்டத்தில் பார்க்கலாம். லக்கணங்கிறது லேண்ட் போட்டிருக்கோம். லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து அசுப கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி சூரியன், ராகு, கேது, சனி, செவ்வாய் இதில் ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பாக இருக்கணும். சுபகிரகங்கள் தான், மற்ற கிரகங்கள் சுபகிரகம் தான் கண்டிப்பாக அரசியலில் ஜெயிக்க முடியாது. அப்போ லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல அசுபகிரகம் கண்டிப்பாக இருக்கணும் அரசியல் யோகத்துக்கு. அதுக்கப்புறம் லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில், லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும். ஏன்னா அது லாபஸ்தானம். ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தால் தான் அரசியல் உயர் பதவிகளை நம்ம அடைய முடியும். அப்போ லக்கணத்துக்கு 6ஆம் இடமும் 11ஆம் இடத்துலையும் கண்டிப்பாக வந்து கிரகங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் வந்து ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும். அப்போ 3 விதி அரசியல் யோகங்கிறது என்னை பொறுத்தவரை ஆய்வு பண்ணதில் 3 விதி கண்டிப்பாக இருக்கணும். முதல் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் அசுப கிரகம் இருக்கணும். 11ஆம் இடத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும். சிம்ம ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பாக இருக்கணும். இது இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக அரசியல் யோகம் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சூடும். பொதுவாகவே இந்திரா காந்தி ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் ராகு இருப்பார், 11ஆம் இடத்தில் புதனோ என்னமோ இருப்பாங்க, சிம்ம ராசியில் செவ்வாய் இருக்கும். அப்போ லக்கணத்துக்கு 6ஆம் இடமும் 11ஆம் இடமும் சிம்ம ராசிக்கும் அரசியல் யோகத்தில் அவங்க பெரிய அளவில் ரீச் பண்ண கொண்டு போகுது. அப்போ இது நம்ம ஜோதிட ஆய்வு மூலம் நான் இதை கண்ட பாடம். நீங்கள் இதை வந்து நீங்கள் அரசியல் யோகம் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த எளிமையான முறையில் தெரிஞ்சுக்கலாம். ராசி கட்டத்தை பார்த்துட்டு இந்த 3 விதி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசியல் யோகம் இந்த 3 விதியை நான் சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அரசியலில் ஜெயிப்பீங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.